ஏய், ஒழுங்கா வேலை செய்வியா?
உங்க வேலை செய்வேனா? உனக்கு துரோகமே பண்ண மாட்டேனா?
ஆ ஆ,
ஏன்னா 2 மாசமா கடை திறக்கல.
அதையா கேக்குற?
ஆனா
ஏண்டா, ஒருத்தனை வேலைக்கு சேர்த்தேன்டா, அது இன்னொருத்தனை எடுத்துன்னு வந்து வேலைக்கு வச்சது.
அப்புறம் நிறைய வேலை வந்துச்சா?
அட கொய்யால, சொல்றத ஒழுங்கா கேளுண்டா, நீயா ஏதாவது பேசினுக்காதடா.
சரி சொல்லு.
அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வர வண்டியிலலாம் டயரை கழட்டி வித்துறது, இன்ஜினை கழட்டி வித்துறது, வண்டியில ஸ்பேர் பார்ட்ஸ் கழட்டி வித்துறது, இப்படியே வித்துட்டானுங்கடா.
நேற்று வித்துட்டாங்களா? நானும் முட்டாள் மாரி பண்ணி நிற்கிறேன்.
ஏய், என்னடா பொசுக்குன்னு முட்டாள் கிட்டாளுன்னு சொல்லிட்ட?
அவங்க விற்கிறதுக்கு முன்னாடி நீ வித்து இருக்கலாம்ல.
அட போடான்னு ஞான சூனியம் உங்ககிட்ட சொன்ன பாரு, வாடா. என்னடா நம்ம மெக்கானிக் ஷெட் போடுற இடத்துல ஆட்டோ நிறுத்தி வச்சிருக்கானுங்க.
நீ ஊன்னு சொல்ல ஆட்டோ நொறுக்கிடுறேன்.
டேய், நீ வேறடா அடிப்பேன் நொறுக்குவேன்ட்டு. இது இப்ப நமக்கு ஸ்டாண்டு. வந்தானா பணத்தை கறந்துருவோம்.
போய்க்கு தெரியாத முதலாளி.
நம்ம கடையான வந்து ஆட்டோ நிறுத்தி வச்சிருக்கானுங்க.
முதலாளி நான் எடுக்கணும் சொல்லு இப்போ.
டேய், 10 12 ஸ்பேனர் எடுறா, இது பிரேக்கை டைட் பண்ணி விட்டுறேன், எப்படி வண்டி எடுக்கிறான்னு பாக்குறேன்.
10 12 பேனரா? பெரிய இரும்பு தாங்குதா?
அடேய், இரும்பு தாண்டா ஸ்பேனரு, எடுண்டா.
மூளையில் ஆத முதலாளி எந்த இரும்பு எடுக்க சொல்லுன்னு தெரியலையா? முதலாளியா நீ கேட்டுதா?
என்னடா வெற்று மெத்து தர?
முதலாளி நீ கோப்படாத, எனக்கு தெரிஞ்சு தானே தர முடியும்.
அட யாரா இவன்? ஆமா, இவன் சொல்றது கரெக்டு தான், இவனுக்கு தெரியாதுல்ல, நம்மளே எடுத்துப்போம். டேய், இதுதான் ஸ்பேனரு, தெரிஞ்சுக்கோ.
ஐயா ஏன்னா பல்லு புணுகுது மாரிக்குதா?
பல்லு புடுங்குறதா? டேய், இது பல்லு புடுங்குறது இல்லடா, இதுதான் ஸ்பேனரு.
நீ பேனர் சொல்லிக்க, நான் பல்லு புணுகுது சொல்றேன்.
என்ன வேலை, ரொம்ப நாள் பார்த்து கடத்த வந்துக்கிட்ட போலதா.
வண்டியாயா, நான் எப்ப வருவேனேன்னு பார்த்துருந்தியா நீ?
வேலை, நீ இல்லாம ரொம்ப போர் அடிச்சு போச்சு வேலை. டைம் பாஸ்க்கு எங்கேயுமே போக முடியல.
யோ, டைம் பாஸுக்கு தான் நான் இருக்கேனா? 2 மாசம் இங்க வரலையே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்டியா நீ?
வேலை, நீ வரலன்ட்டு நான் 2 நாளா சாப்பிட கூட இல்லை வேலை. என்ன என்ன போய் இப்படி சொல்லிட்டேன்?
உன் பொண்டாட்டி போட்டிருக்காது, அதனால பட்டினியா இருந்திருப்ப. என்னமோ எனக்காகவே சாப்பிடாத மாதிரி பேசுற.
போ வேலை, எவ்வளவு சொன்னாலும் உனக்கு புரியாதே. இது யாரு மம்டி பண்ணல?
என்னதா மம்டி பல்லா?
கோச்சுக்காத கோச்சுக்காத, ஊர்க்காரங்க நம்ம தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கணும்.
என்ன வேலை, எதனா ஜூ வந்து பிடிச்சி பண்ணிட்டேன்னா கோவம் வருது.
யோ, கம்முன்னு இருந்து தொலையா, புதுசா வேலைக்கு சேர்த்துருக்கேன்யா.
அந்த பையன் எங்க?
யோ, அந்த பையனால தான் 2 மாசம் இந்த பக்கமே வராம இருந்தேன். இப்ப அந்த பையன் எங்கன்னு கேக்குறியா?
நல்ல பையன்பா. முந்தா நாள் கூட நீ காசு கேட்டேன்னு ஒரு 500 ரூபா பக்கத்துல வாங்கி கொடுத்தனா.
நீ வாங்கி கொடுத்த சும்மா ஏதோ பேசணுமேன்னு பேசினுக்காத.
நான் ஏன் போய் சொல்ல போறேன்? வட்டி முதலமா வந்து கேட்பாங்க, அப்புறம் நீ பேசிக்கோ.
என்னடா இவன் வேற சொல்லி புளிய கரைக்கிறான்.
இவன் சொல்லு முதலாளியா, அப்படியே குத்தி மேல தூக்கிடுறான்.
கம்முனுடா. ஓ வந்தா நான் பேசிக்கிறேன், நீ போயா வேலையை பார்த்துனேன்.
நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன்பா, ஏதோ டைம் பாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துக்கிறேன். சரி நீ வேலைக்கு கவனி.
அது சரி, ஆட்டோ யார் நிறுத்திட்டு போனது? இது என் கடை இருக்கு இங்க தெரியும்ல.
அந்த பையன் போன மாதம் கூட ஒருத்தர் கிட்ட 1000 ரூபாய் வட்டிக்கு வாங்கி போனா அவங்க விட்டுக்கிறாங்க.
டேய் இன்னும் எவ்வளவு தாண்டா குத்தான் குத்தான்னு சொல்லி நிற்பீங்க? எனக்கே ஒன்றும் கணக்கு புரியல.
நான் முதல்ல கணக்கு தெரியலன்றா. 1000 ரூபாவா 500 ரூபாவா 1500?
வேலு மம்டி பண்ணலாம் இருந்தாலும் கரெக்டா கணக்கு சொல்றான்ப்பா.
ஏன் கரெக்டா கணக்கு இல்லை. ஏய் கம்முனுடா, ஏதோ வண்டி வந்து பாரு.
வேலை கடையப்ப திறந்த? அடாடா, நீ இல்லாம வண்டியை சர்வீஸ் பண்ணலப்பா.
அட கடங்கார பாவி, இவனா வருவான் கடை திறந்த உடனே.
இந்த பாரு, எல்லாம் ஆடுது, எல்லாம் தனித்தனி கைண்டு ஓடுது.
ஒன்னா தானே வண்டியா?
டேய் கம்முனுடா, இப்ப என்னத்துக்கு நீ வந்திருக்க?
என்னப்பா மூஞ்சி வச்ச மாதிரி பேசுற? உன்னுடைய பையன் கஸ்டமர் பண்ணனு.
வெங்காய கஸ்டமர். இது வரைக்கும் உன்னால ஒரு ரூபா கூட நான் சம்பாதிச்சது இல்ல.
இங்க பாரு வேலை, என்ன இருந்தாலும் பழைய கஸ்டமர் கொடுக்குற மரியாதை கொடு. இவன் யாரு?
மம்டி பண்ணல புதுசா வேலை செய்யுங்களா வேலு கேட்டேன்.
முதலாளி உன் சொல்லி அடிச்சு மேல தூக்கிடுறேன்.
டேய் இருடா, ஏகப்பட்ட பிரச்சனையை தாண்டி இப்பதான்டா கடை வச்சிருக்கேன், நீ வேற.
வேலை டேங்க் துருப்பிட்டு போச்சு, இது கைட்டுரு, இந்த சீட்டு மாத்துரு, இன்ஜினும் சர்வீஸ் பண்று.
நீ சொன்ன எல்லாத்தையும் பண்ணிடுறேன். 12,500 ரூபாய் வரும்
12,500 512 சொல்லணும் முதலாளியா.
சொல்றாங்க.
கரெக்டா தான் சொல்றேன் வேலை. சூப்பரா தம்பியா.
டேய் யாரை ஏமாத்திட்டு போலான்னு பாக்குற? போடா.
வேலை என்னை பகச்சிக்காத, ஒரு வண்டி இங்க வராது.
என்னடா என்ன பண்ணுவ? எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்க இப்போ.
என்னை பகச்சிக்கணும்னா இங்க கடையே வைக்க முடியாது. பாக்குறியா? பாக்குறியா?
முதலாளி ஊன் சொல்லி அடிச்சு தூக்கிடுறேன்.
போடா, அதான் ஊன்ட்டனே.
முதலாளி நீ நாள் சரியில்லை, நீ இன்னைக்கு தூக்கிட, நான் நாளைக்கு தூக்கிறேன்.
டேய் அதுக்கு வாயை முன்னு கம்மு நிக்கணும். இப்படி வா.
நான் வேலை கட்சியை பண்ண முடியுமா பண்ண முடியாதா?
முடியாதுடா, முடியாது. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
அப்படியா? என் அசிஸ்டன்ட் ஊருக்கார பையனா கொடுங்க, என்ன பண்ற பாரு.
போடா போடா போடா, உன்னை மாதிரி 1000 பேர் நான் பார்த்துட்டேன்.
முதலாளி வண்டி விட்டு போயிட்டான் முதலாளி.
டேய் அது காயலங்கடை வண்டிடா, அதனால தான் இங்கே திரும்ப வந்து விட்டு போறான்.
ஐயோ வேலு, இன்னைக்கு பிரச்சனை வேலையை கொடுத்து வாங்கிட்டுக்கோ. அவன் என்னடா பண்ண போறான்னு தெரியல. அவன் தான் உட்காத, நான் போறேன் இப்போ.
ஐயோ இவன் வேற பீதியை கிளப்பிட்டு போறானே.
முதலாளி உன் சொல்லி அடிச்சு தூக்கிறேன், நீ கவலைப்படாத.
தூக்கி போட்டு மாதிரி அவன் எவனா வரப்போறான். தூக்குடா முதல்ல, இங்க இருந்து காலி பண்ணி போவோம்.